சடங்குகளுக்கான மேற்பணிகளை அவங்க செய்கிறாங்க. அந்த வீட்டில் எப்படி அவளோட வீட்டில் அந்த கேண்டில்ஸ்லாம் எரியுமோ அதே மாதிரி கேண்டில்ஸ் வைக்கிறாங்க. நடுவில் வட்ட வடிவில் கேண்டில்ஸ் எல்லாம் வச்சிடுறாங்க. வச்சுட்டே இருக்கும்போது திடீர்னு அந்த பையன் அவர் பைக்குள்ளேருந்து ஒரு சிலுவையை எடுக்கிறான். அதை அவர் பார்த்துட்டு சொல்கிறாரு, இது சாதாரண சிலுவை இல்லை, இது வந்து மெக்சிகோவிலேருந்து தீ ஜுவாலை மரம், அதாவது ரெட் ஆர்கிட், அந்த பூ பூக்கும், அது தீ எரிகிற மாதிரி தெரியும் அப்படின்ட்டு. அதே மாதிரி அந்த மரம் தான் வந்து அவள் அழுகையும் அவள் பண்ண பாவத்தையும் பார்த்துச்சு. ஸோ அந்த அந்த பாவத்தை போக்குறதுக்கு அந்த மரத்தால் முடியுன்ற மாதிரி இருக்கிறதுனால அதில் ஒரு சிலுவை பண்ணி வச்சுருக்கோன்ற மாதிரி சொல்கிறார் அவர். அடுத்து கதவு, ஜன்னல் அதெல்லாம் சுற்றி அந்த மரத்தூள்களை போட்டுடுறாரு. போட்டுட்டு அந்த இருக்கிற கேண்டில்ஸ் எல்லாம் பற்ற வச்சுட்டு அந்த வட்ட கேண்டில்ஸ் இருக்கிற நடுவில் அந்த அம்மாவையும் அந்த ரெண்டு பசங்களையும் உட்கார வச்சிடுறாரு. சடனாக பார்த்தா எல்லா கேண்டில்ஸும் ஒரே நேரமாக அணையுது. அந்த லொரோனா பேய் அந்த இருட்டில் தூரத்தில் தெரியுது. சட்டுன்னு என்னன்னு பார்த்தா இவங்க வச்சுருக்க அந்த லைட்டில் ஏதோ சொட்டுது. மேலே பார்த்தா அந்த பேய் சட்டுன்னு நம்ம ஹீரோயின் அப்படியே தூக்கிடுது. தூக்கி ஒரு ஓரமாக போட்டுருது. போட்டுட்டு அவள் மயங்கிடுறா. உடனே ஃபாதர் என்ன பண்ணுறாரு, பசங்க நீங்கள் போய் ஒளிஞ்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. போய் ரெண்டு பசங்களும் அந்த டேபிள் கடியில் ஒளியிறாங்க. அங்கே பார்த்தா ஒரு துணி இருக்குது, அது லைட்டாக மூவ் ஆகுது. என்னன்னு எட்டி பார்த்தா.